Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு வாழைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். கழனி தண்ணி இல்லைன்னா மோர் தண்ணி எதுவாக இருந்தாலும் அதில் சேர்த்து வைங்க. அப்போ தான் கொஞ்சம் கருத்து போகாமல் இருக்கும். இதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் மூடி தேங்காய் துருணது எடுத்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே காரத்துக்கு வரமிளகா 2, பச்சை மிளகா 1, சின்ன வெங்காயம் ஒரு 20 போல் சேர்த்திக்கோங்க. பூண்டு ஒரு 5-6 பல், மீடியம் சைஸ் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இது வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது கூட பச்சை மிளகா, இந்த வரமிளகா எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பில்லை அது ஒரு கால் மூடி எடுத்திருக்கேன். அது கூடவே 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தையும் நான் உரிச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் முக்கால்வாசி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தண்ணி விட தேவையில்ல, கொர கொரப்பாக இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளியும் சேர்த்திக்கோங்க. அதாவது ஃபுல்லாக போட்டுற வேண்டாம், சும்மா ஒரு 5-6 பீஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை மட்டும் வேக போடும்போது போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அப்படி நான் எல்லாத்தையும் வேக வைக்கும் போது போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் எல்லாத்தையும் வேக அப்படி டேரெக்டாக வேக வச்சுக்கலாம். தேங்காவை மட்டும் துருவி சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ அதை தனியாக ஓரமாக வச்சுட்டேன். இது வேக வைக்கிறதுன்றனால அப்படி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த தண்ணியில் வந்து சேர்த்து வச்சுருக்கோம். இதில் வந்து நான் வந்து கழனி தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, அப்படி இல்லைன்னா மோர் இருந்தால் நீங்கள் மோர் கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த வாழைப்பூவை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கருத்து போயிடும், அதுக்காக தான். இப்போ தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த பருப்போடவே இந்த வாழைப்பூவை சேர்த்திருங்க. நம்மளுக்கு சட்னி ஈஸியாக ரெடி ஆகிடும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் துருவல், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக்கர்லேயே கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு 1/4 லிட்டர் தண்ணி. இப்போ அந்த தண்ணியும் இதில் சேர்த்துட்டு நீங்கள் வேக வைக்கணும். இந்த பருப்பு இது எல்லாத்துக்கும் அது 1/4 லிட்டர் தண்ணி போதுமான அளவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அதாவது சாம்பார் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய் வந்து சேர்த்துனா டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மீதி தண்ணியும் சேர்த்திட்டேன் பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த குக்கரை அடுப்பில் வச்சுருங்க. பாருங்கள், எனக்கு தண்ணி போதுமான அளவாக இருக்குது. இல்லை உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்டு 2 விசில் விடுங்க, போதும். பாருங்கள், விசில் போயிடுச்சு. ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. ஒரு கரண்டி வச்சு நல்லா அப்படியே கலக்கி விடுங்க. நல்லா நம்மளுக்கு வாழைப்பூவும் சட்டுன்னு வெந்துடும். அதே சமயம் பருப்பும் நல்லா கரெக்டாக வெந்திருக்குது. இது நீங்கள் கடையணும்னு அவசியம்லாம் இல்லை. இதை மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துனிங்கன்னா நல்லது. தேங்காய் எண்ணெய் சேர்த்துனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதனால் அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். ஆப்ஷனல் தான், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலை எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம், தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா. இப்போ எண்ணெய் சூடு இருந்ததும் 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ இது கரெக்டாக இருக்கும். நல்லா கலர் மாறின உடனே இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பூ அந்த பருப்பை வந்து அதில் சேர்த்திருங்க. நீங்கள் அப்படியே கூட அதில் சேர்த்திக்கலாம். குக்கர்லேயும் நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கடாயில் சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன கரண்டி, ஆலக்கரண்டி வச்சு இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி வச்சு கூட நீங்கள் தாளித்து அதில் கொட்டிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் திக்னஸாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்க போகிறேன். ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து அந்த குக்கர்லேருந்து கொஞ்சமாக கழுவி விட்டுக்கிறேன். பாருங்கள், தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்த்திக்கல. ஒரு கொத்து கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக நறுக்குனது நறுக்கிட்டு தூவி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இது சுட சுட சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்குங்க. சூப்பரான சைட் டிஷ்ஷு. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு வாழைப்பூ ரொம்ப ரொம்ப நல்லது.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.